எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது கணக்கம்பட்டி சற்குரு மூட்டை சுவாமிகள் ஐயா அவர்களை பற்றி அவரோட வரலாறை பார்த்துட்ருக்கோம். இதுக்கு வந்து ஆதரவளிக்கிற நம்ம மோகன் ஐயா அவர்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ போன மூட்டையை பற்றி பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? டிரைவர் வந்து அந்த மூட்டையை அதிசயமாக பார்த்தாரு. அங்கே விட்டுட்டு வந்த மூட்டை எப்படி இங்கே வந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப அதிசயமாக அற்புதத்தை பற்றி ரொம்ப பெருசாக பார்த்துட்டு இருந்தோம் போன வீடியோவில். அதோட தொடர்ச்சி இப்போது போன வீடியோ அதாவது லைனாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா ஐயாவோட வரலாறு முழுசாக இதில் உங்களுக்கு பதிவாகும். ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணும்போது சில கண்டென்ட்ஸ் அதிலிருந்து உங்களுக்கு தெரியாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோக்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த நம்பர் வாரியாக பார்த்துட்டு போங்க. அதுக்கு தான் அந்த நம்பர் கோட் கொடுத்துருக்கிறது 240 241 அப்படின்ட்டு. அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. ரொம்ப நன்றி ஐயா. உன்னோட அற்புதங்களை பார்க்கலாங்களா? அப்புறம் இப்போ அந்த துணிகள் மிகவும் அழுக்காக இருந்தாலும் அதில் இருந்த மனம் திவ்யமாக இருந்தது. அதாவது ஜவ்வாது சந்தனம் கலந்த நறுமணத்துடன் இருந்தது. ஏன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த துணி மூட்டையை அங்கே மறந்து வச்சுட்டு வந்தார் இல்லைங்களா? அந்த டிரைவர்கிட்ட போய் அந்த மூட்டையை பிரின்னு சொன்னதையும் பிரித்து பார்த்தா இந்த வாசனை அடிக்குது. ஆமாம், அந்த கோமண துணியில் வந்து அவ்வளோ வாசனை இருக்குது ஐயாவுடைய கோமணம். அது யாருது அப்படின்னு கேட்டால் சாமி சொல்கிறாரு, முருகனோடதுரா அப்படின்னு சொல்கிறாரு அந்த டிரைவர்கிட்ட. அப்படியா, அற்புதம் சாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிகள் அதை கண்டவுடன் எடுத்து கட்டிக்கிட்டாரு. ஏம்பா கோமணத்தான் இதே நான் வேண்டான்னாலும் நீ கொடுத்து கொடுத்து அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறியே அப்படின்னு ஒரு பரிபாஷை பேசுகிறாரு. அதாவது அந்த கோமண துணி எங்கே இருந்தாலும் இவரை தேடி தேடி வந்துடுதுன்னு முருகன்கிட்ட சொல்கிறாரு அவரோட பரிபாஷையில் அப்படிங்கிறாரு. உன்னை உட்கார வச்சானே அந்த ஆள் வருவார், அவர்கிட்ட பேசுகிறேன் போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிபாஷை விளக்கம் யாருக்குமே புரியலைங்க. அந்த மூட்டையில் பழனி முருகனுக்கும் உடுத்தப்படுகிற கோமண துணி தான் இருந்தது. முருகனை கோமணத்தான் என்று தான் சாமி கூப்பிடுறாரு. முருகனை சிலையாக செய்த போகரிடம் பேசுவதாக குறிப்பிட்டு சொல்றாரு சாமிகள். அடிக்கடி பெரியவர் போகரிடம் இப்படியான உரையாடல்களை நிகழ்த்துவார் சாமிகள். தன்னை சாமிகள் தன்னோட ஸ்தூல உடலை இங்கே வச்சுவிட்டு சூட்சம உடலுடன் பல இடங்களுக்கு சென்று வருவார். அதனை பலமுறை அன்பர்களுக்கு உணர்த்தியும் காட்டியுள்ளார்கள். முருகப்பெருமானுக்கும் அணுவிக்கும் கோமணத்துண்டு சாமிகளின் மூட்டைக்குள் வந்து விடுவதுதான் சித்தத்தின் ரகசியம். சித்தர்களை உணர்ந்து பணிந்து வணங்கினால் போதும், கருமத்தினை குறைத்து கரையின்றி கரையேறி விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, சில சமயங்களில் சாமிகளை காண வரும் பக்தர்களில் சிலர் அடி வாங்கியும் சென்றதுண்டு. சிலரை சாமிகள் விரட்டியும் அடித்ததுண்டு. அடி வாங்கியவர்கள் திட்டு வாங்கியவர்கள் எவராக இருந்தாலும் அத்தனை பேரும் பாக்கியசாலிகளே.
அப்படி அடியும் திட்டும் அதிகம் வாங்கிய அன்பர்களே இன்று சாமிகளின் உருக்கமான சீடர்களாகவும் இருக்கிறார்கள் என்பது உண்மை. இப்படித்தான் விடுமுறை நாளில் பல அன்பர்கள் சாமிகளை தரிசிக்க கணக்கம்பட்டி வந்தார்கள். அன்று வந்தவர்களின் ஒரு சிலரை தவிர பலருக்கும் அதிகமான திட்டுக்களும் அடிகளும் விழுந்தன. ஒரு சிலருக்கு அருமையான தீர்வுகளும் கிடைத்தன. சாமிகளை எவர் தேடி வந்தாலும் அவரின் அனுகிரகமின்றி எவரும் கணக்கம்பட்டி வந்துவிட முடியாது. சாமிகள் தனிமையில் பேசிக்கொண்டிருந்தாலும் புகையிலையை மென்று கொண்டே அமர்ந்திருந்தாலும் தன்னை சுற்றியுள்ள அன்பர்களின் குறைகளை நீக்குவதற்காக சில செயல்களை செய்வார். அப்படியாக நிகழ்ந்த ஒரு அருமையான நிகழ்வை காண்போம் வாருங்கள். சாமிகள் அன்று கணக்கம்பட்டியில் உள்ள ஜக்கம்மா கோவில் அருகில் அமர்ந்திருந்தார். எல்லோரும் கருமங்களையும் தீர்த்து வைப்பதால், எல்லா கருமங்களையும் தீர்த்து வைப்பதால் சாமிகளுக்கு அடிக்கடி காலில் உருண்டை உருண்டையாக கட்டி கொண்டு வலியெடுக்கும். அன்று கால்களில் வலி அதிகமாக இருந்ததால் சிலர் சாமிகளின் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்தனர். சிறிது நேரம் கழித்து ஒரு காரில் 5 நபர்கள் சாமிகளை தரிசிக்க வந்தனர். சாமிகளின் அருகில் வந்து வணங்கி நின்றனர். அந்த ஐவரில் ஒரு பெரியவர் இருந்துள்ளார். சாமியை அவரை பார்த்து, யோ, நீ போய் ரோட்டு கடையில் ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வா என்றார். அதற்கு அந்த நபர், சாமி இங்கே கோயில் இருக்கு, பிரியாணி வாங்கலாமா என்றார். உடனே சாமிகள் கோபத்துடன் அந்த நபரை பார்த்து, பின்ன என்ன மயிருக்குடா இங்கே வந்தீங்க, போய் சேருங்கடா ஆளுங்களும் அவனுங்களும் அப்படின்னு திட்டினார். சாமிகளின் அருகில் இருந்த அன்பர் ஒருவர் வந்திருந்த நபரை பார்த்து, சாமிகள் ஏதாவது சொன்னால் அதில் பல அர்த்தங்கள் இருக்கும், உடனே போய் பிரியாணி வாங்கிட்டு வாங்க என்றார். சித்தர்களுக்கு எந்த உணவும் அசைவம் இல்லை, சைவமும் இல்லை. எதை செய்தாலும் அதில் காரண காரியம் இருக்கும். பெரிய தீராத பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சாமிகள் அவ்வாறு பிரியாணி வாங்கி வர சொல்வார். அந்த பிரியாணியில் ஒரு கைப்பிடி உணவை தனக்கெடுத்து கொண்டு மீதத்தை அப்படியே அருகில் இருக்கும் நாய்க்கு வைத்து விடுவார். இதுபோன்று பல அன்பர்களுக்கு நடந்துள்ளது. பின்பு வந்திருந்த அந்த அன்பர்களின் சாமிகள் சொன்னவாறே சில சிக்கன் பிரியாணி பொட்டலத்தை வாங்கி வந்து சாமிகளிடம் கொடுத்தார்கள். பின்பு சாமி ஒரே ஒரு வாய் எடுத்துக்கொண்டு நாயை கூப்பிட்டு, டேய் தின்னுடா என்றார். அந்த நாய் சாப்பிடும் வரை சாமிகள் கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தார். அந்த நாய் ஒரு பருக்கையும் வீணாக்காமல் அப்படியே அந்த நாய் சாப்பிட்டது. பின்பு சாப்பிட்ட அந்த நாய் சாமிகளை பார்த்து, அந்த நாயை பார்த்து, இனி என்ன, போ, தேர் ஓட்டலாம் என்றார். அந்த உத்தரவுக்கு ஏற்றாற்போல் அந்த நாயும் உடலை உலுக்கி காட்டியது. பின்பு சாமிகள் அந்நாயை பார்த்து, நீ போய் அங்கிட்டு படுத்துக்க என்றார். அவ்வாறே அந்த நாயும் சென்று படுத்து கொண்டது. அதற்கு பிறகு வந்திருந்தவர்களை பார்த்து, போங்கய்யா போங்க, போய் தேர ஓட்டுங்க என்றார் சுவாமிகள். சாமிகளை அண்டி வருபவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களின் பிரச்சனைகளை சொல்வதற்கு முன்பே அதனை உணர்ந்து வழிநடத்துவதில் கணக்கம்பட்டி சாமிகளுக்கு நிகர் அவரே என்று வந்திருந்தவர்கள் நத்தம் அருகில் உள்ள சிறிய கிராமத்தை சேர்ந்தவர்களாவார்கள். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா 2 ஆலயம், ஒன்று மாரியம்மன், இன்னொன்று முத்தாளம்மன் ஆலயம். அங்கே ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் திருவிழா நடந்து வரும். ஆனால் கடந்த 5 வருடங்களாகவே திருவிழா நடக்க முடியாமல், நடத்த முடியாமல் தடை ஏற்பட்டு வந்துட்டுருக்கு. அதாவது அந்த திருவிழாவே நடக்கலை. அந்த ஊரில் ஏதோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற ஒரு ஐயத்திலேயே எல்லாம் இருந்தாங்க. அப்போது ஒரு பெண் கோயிலுக்கு முன்பாக மருந்து குடித்து இறந்து விட்டதால் அங்கு திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்தாலே ஊரில் இருப்பவர்களுக்கு அம்மை நோய் வந்துடும் அப்படின்னு சொல்லி இப்படி தொடர்ந்து ஏதோ ஒரு சாபம் போல வருகிறதுன்ட்டு என்ன செய்வதென்றே தெரியாமல் சாமியிடம் பூ கட்டி உத்தரவு கேட்டாலும் கொடுப்பதில்லை. சாமி இப்போ உத்தரவு கேட்டாலும் கொடுக்கறதில்ல. எங்களுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அதனால் திருவிழா கொண்டாட முடியாமல் ஊருக்கு பல பிரச்சனைகள், உயிரிழப்புகள் நிகழ்வதை தடுக்கவே சாமிகளை நாடி வந்திருக்காங்க ஒரு கூட்டம். அப்புறம் பார்த்திங்கன்னா சாமியிடம் உத்தரவு பெற்று சென்று அவர்கள் ஊருக்கு சென்று மறுபடியும் அவர்களின் ஆலயத்தில் உத்தரவு கேட்டுள்ளார்கள். அப்போது சாமி உத்தரவு கொடுத்துள்ளது. பின்னர் திருவிழாவை சிறப்பாக நடத்தி 6 ஆண்டுகாலாக ஓடாமல் இருந்த தேரை ஓட்டியுள்ளார்கள். சித்தர்களின் பரிபாசைகள் ஒவ்வொன்றும் மிக மிக அர்த்தமானவையாகும். அதாவது உங்களுக்கு தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை. சித்தர்கள் வழி நடந்து ஜீவசமாதியை வணங்கி வந்தால் போதும், எல்லா துன்பங்களும் இன்பமாக மாறும். சாமியோட பரிபாஷையில் சாமி சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, படிப்பே இல்லை, ஆஸ்தியும் அந்தஸ்தும் எதுக்குடா சாமி அப்படிம்பாரு. அப்புறம் உள்ளே இருந்து சமாளிக்க முடியலன்னா ரோட்டில் நின்று தான் ஆடணும் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பாடுபட்ட மண் இது கணக்கம்பட்டி ஊருன்னு சொல்லுடா சாமி அப்படின்னு சொல்லுவார். இது மட்டும் இல்லை, பல பேர்த்த அங்கே கல்லை தூக்கி அங்கே போடு இங்கே போடுன்னு சொல்கிறது எல்லாமே பரிபாஷைகள்.
ஐயாவனோட வாழ்க்கை வரலாறை இன்னும் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து அந்த ஒரு பேச்சாளராக பேச்சாளர் பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பேச்சு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் ஐயா போலையே நம்ம பாஷையில் எப்படி சொல்லணுமோ அதை தான் அப்படி எளிமையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை எழுதி வச்சு அப்படி படித்து வாசித்தோம்னா ஒரு கிளியராக இருக்கும். இது வந்து யதார்த்தமாக அவரோட இதை எங்கள் பாஷையில் எப்படி சொல்லணுமோ அப்படி தான் சொல்லி பக்தர்களுக்கு தெரிவிக்கிறோம். அதில் தான் உண்மையும் கூட, அதுதான் ஐயாவுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது. ஐயா கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் அன்று போல் இன்று நன்மையை செஞ்சு கொண்டு இருக்கிற அப்படி பேசிடக்கூடாதுங்கிறதுனால தான் அவர் போலயே எளிமையான பேச்சு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அந்த இன்ட்டு, அந்த மார்க்கு, அந்த புள்ளி இதெல்லாம் வைக்காமல் இந்த சென்டென்ஸ்லேயே பேசி புரிய வைக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.